அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையை பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். ஆடி கடைசி வெள்ளி அன்று மறக்காமல் மறுக்காமல் வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருட்களை பத்தி சொல்லப்பட்ட ஒரு சில முக்கியமான பொருட்கள், மங்களகரமான பொருட்கள், இது ஆடி வெள்ளியில வாங்க வேண்டிய பொருட்கள். அதுவுமே இது கடைசி வெள்ளியா வருது. இத்தனை வெள்ளிக்கிழமையை விட்டுட்டாங்க அப்படின்றவங்க இந்த கடைசி வெள்ளியை கப்புன்னு பிடிச்சுக்கோங்க. இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி அன்றைக்கு இறைவனை வழிபட்டு பாருங்க. நிச்சயமா உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சியம் தங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
அதனால இதை நீங்க
வாங்கி நான் சொன்ன மாதிரி பிளேஸ் பண்ணி பாருங்க. ஸோ இது எல்லாமே ஆடி கடைசி வெள்ளியில வாங்க வேண்டிய மிக முக்கியமான ஆடி வெள்ளியில நிச்சயமா உங்க வீடு முழுக்க அனைத்து சகல சௌபாகியங்களும் நிறைந்திருப்பதற்கான வழிமுறைகளை உங்களுக்கு எளிமையா நான் சொல்லியிருக்கேன்.
கடைசி
நான் சொல்லியிருக்கிற பொருட்கள் எல்லாமே 50 ரூபாக்குள்ள வரக்கூடிய பொருட்களாக தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல எதெல்லாம் உங்களால செய்ய முடியுமோ மேக்சிமம் செஞ்சு பாருங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆடி வெள்ளி நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். ஆடி மாதத்தினுடைய நிறைவான வெள்ளிக்கிழமையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஆடி மாதம் அப்படின்னாலே சிறப்பு தான். அம்மனுக்கு உகந்த மாதம், இறையருள் பெறக்கூடிய மாதம், பக்தி நிறைந்த மாதம் எல்லோருக்குமே தெரியும். ஸோ ஆடி மாதம் பெண்கள் ரொம்ப பிஸியா இருப்போம். நம்ம தினம் தினமுமே நமக்கு வந்து மகிழ்வாகவும் இருக்கும், பிஸியாகவும் இருக்கும். இன்னொன்று என்னன்னா, பக்தி அப்படின்றது அர்ப்பணிப்போடு செய்யறது. கடமைக்கு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து நமக்கு எந்த ஒரு பலனும் இருக்காது, திருப்தியும் நமக்கு வந்து கிடைக்காது. ஆனா ஆடி மாதம் அப்படின்னு சொன்னா எங்க பெண்மணிகள் வந்து ஒரு மன திருப்தியோட தினம் தினம் வந்து அதை ஒரு சந்தோஷத்தோட ஒரு காதலோட இறைவனுக்கு செய்யக்கூடிய அந்த சேவைகளை பார்க்கறது அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம எவ்வளவு குறிப்புகள் சொன்னாலும் சரி, எவ்வளவு வழிபாடு முறைகள் சொன்னாலும் சரி, அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து முயற்சி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க. இறைவனுக்கு வந்து அவ்வளவு அன்பு செலுத்துறீங்கன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்க மனக்குறையெல்லாம் தீரட்டும். இதற்கு வந்து நானும் மனசார வந்து பிரார்த்தனைகளை முன்வைக்கிறேன். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையை பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். ஆடி கடைசி வெள்ளி அன்று மறக்காமல் மறுக்காமல் வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருட்களை பத்தி சொல்ல போறேன். என்ன வாங்குறதா, இது செலவா இருக்கக்கூடிய விஷயங்களா சொன்னீங்கன்னா எப்படிங்க அப்படின்னு பல பேர் நினைக்கலாம். ஆனா நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு மிஞ்சி போனா ஒரு 50 ரூபாக்குள்ள வரக்கூடிய பொருட்களாக தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுவே அதிகம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு சில முக்கியமான பொருட்கள், மங்களகரமான பொருட்கள், இது ஆடி வெள்ளியில வாங்க வேண்டிய பொருட்கள். அதுவுமே இது கடைசி வெள்ளியா வருது. இத்தனை வெள்ளிக்கிழமையை விட்டுட்டாங்க அப்படின்றவங்க இந்த கடைசி வெள்ளியை கப்புன்னு பிடிச்சுக்கோங்க. இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி அன்றைக்கு இறைவனை வழிபட்டு பாருங்க. நிச்சயமா உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சியம் தங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஆடி வெள்ளிக்கிழமை என்னைக்கு வருது அப்படின்னா சுதந்திர தினத்தன்னைக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் கடைசி வெள்ளிக்கிழமை வருது. ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிரனினுடைய ஆதிக்கம்ன்றது உங்களுக்கு தெரியும். சுக்கிர ஓரையில நீங்க முத முதல்ல வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. ஸோ சுக்கிரனுடைய ஆசிகளையும் நம்ம வாங்கணும். ஆடி மாதம் அம்மனினுடைய சக்தியையும் நம்ம பெறணும் அப்படின்னா கல்லுப்பு வாங்கி வைக்கிறது தான் முதல் வேலையாக உங்களுக்கு இருக்கணும். ஸோ கல்லுப்பு அப்படின்றது ஒரு 10 ரூபா பேக்கெட் நமக்கு பக்கத்துலேயே வந்து கிடைச்சிரும். வீட்லேயே ஏற்கனவே இருக்குங்க, அதை கிண்ணத்தில் எடுத்து வைக்கலாமான்னா தவறு. அன்னைக்கு நீங்கள் கடையிலேருந்து புதுசாக ஒரு கல்லுப்பு பேக்கெட்டை வாங்கி அதை இறைவன் முன்பு வச்சிருங்க. ஆடி கடைசி வெள்ளியில முத முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், சுக்கிர ஓரையில காலையில 6லேருந்து 7 மணிக்குள்ள, இல்லை மதியம் ஒரு ஓரை வரும், அந்த நேரத்தில் ஒரு கல்லுப்பு பேக்கெட்டை கண்டிப்பாக வாங்கி வச்சிருங்க. ஸோ இது முதல் விஷயம். அதே மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமையில மஞ்சள் வாங்குறது ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு விஷயம். அதுவும் மஞ்சள் அப்படின்னா மஞ்சள் பொடி வாங்கக்கூடாது, கிழங்கு மஞ்சளாக வாங்கணும். இந்த கிழங்கு மஞ்சள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மங்களகரத்தை கொடுக்கக்கூடியது. திருமணமான பெண்களுக்கு நீண்ட தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த ஆசைகளை அள்ளி அள்ளி தரக்கூடியது தான் மஞ்சள். ஸோ அந்த மஞ்சளினுடைய மகிமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மருத்துவ ரீதியாகவுமே பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியமான ஒரு பொருள் மஞ்சள். அதனால தான் தினம் தினம் பெண்களை வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் ஆடி வெள்ளி அன்னைக்கு நீங்க தலை குளிக்க போறீங்க அப்படின்னா முதல்ல மஞ்சளை உரைச்சி உங்க கன்னத்துல முகத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க தலை குளிக்கிறது அப்படின்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஸோ ஆடி கடைசி வெள்ளியில வாங்க வேண்டிய அடுத்த பொருள் கிழங்கு மஞ்சள் அப்படின்றது கண்டிப்பா வாங்கி வச்சிருங்க. மஞ்சள் எப்படி வாங்குறீங்களோ அதே மாதிரி குங்குமம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். திருமணமான பெண்களாக இருக்கட்டும், திருமணம் ஆக போற பெண்களாக இருக்கட்டும், கன்னி பெண்களாக இருக்கட்டும், எல்லோருமே குங்குமம் இடுதல் அப்படின்றது, குங்குமம் அணிந்து கொள்ளுதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க மட்டும் குங்குமம் வாங்குறது இல்லாம எக்ஸ்ட்ராவா ஒரு பேக்கெட் குங்கும பேக்கெட் வாங்கி கோவில்கள்ல கொடுத்துருங்க. கோவில்ல நீங்க, அதுவும் அம்மன் கோயில்ல, அம்பாளினுடைய ஆலயங்கள்ல நீங்க குங்கும பாக்கெட் வாங்கி அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அந்த குங்குமத்தை அம்பாளினுடைய பாதத்துல வச்சு அவர் வந்து அந்த தீபம் காட்டக்கூடிய தட்டுல நிரப்பிடுவாரு. அது நிரப்புறது மட்டும் இல்லாம கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பெண்மணிகளுக்கும் அந்த குங்குமத்தையே பிரசாதமாக எடுத்து கொடுக்குறாங்க. அப்படின்னும் பொழுது குங்கும பிரசாதத்தை கொடுத்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் கண்டிப்பா. எத்தனை சுமங்கலி பெண்கள் வாங்கி நெத்தியில வச்சுப்பாங்க, அவங்களுடைய வகுடுல வச்சுப்பாங்க, தாலியில வச்சுப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. எத்தனை குழந்தைகள் வாங்கி அந்த குங்குமத்தை இட்டுப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. அத்தனையும் நமக்கு புண்ணியமா வந்து சேரும். ஸோ இதை நீங்க வந்து ஆடி கடைசி வெள்ளி அன்னைக்கு மறக்காம செஞ்சிருங்க. குங்குமத்தை வீட்லையும் வாங்கி வைங்க, கோயில்லையும் அம்பாளினுடைய ஆலயத்துக்கும் குங்குமத்தை வாங்கி கொடுத்துருங்க. அந்த புண்ணியமும் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்ணாடி வளையல் வாங்குறதுன்றது ரொம்ப சிறப்பு. ஒற்றை படையில வாங்குங்க. அதாவது வீட்டில் நாங்கள் ஒரு பெண்மணி தான் இருக்கோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு 3 கண்ணாடி வளையல் வாங்கி யாரேனும் குழந்தைகளுக்கு கொடுங்க, அவங்களுடைய சைஸ்க்கு வாங்குங்க. இல்லை வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலிகளுக்கு கொடுக்கலாம். நீங்களுமே வாங்கி கை நிறைய கண்ணாடி வளையல்களை நீங்கள் அணிஞ்சுக்கலாம். அதுவுமே மஞ்சள் நிறத்திலையும் பச்சை நிறத்திலும் இருக்கக்கூடிய கண்ணாடி வளையல்களுக்கு அம்பாளினுடைய அனுகிரகம் கூடுதல் சிறப்பாக வந்து கிடைக்கும். அதனால நீங்க கண்ணாடி வளையல் வாங்குறீங்க அப்படின்னா அது மஞ்சள் நிறமாகவும் பச்சை நிறமாகவும் இருக்கக்கூடிய கண்ணாடி வளையலா வாங்கலாம். கண்ணாடி வளையல்களை வாங்கி அம்பாளினுடைய ஆலயத்துக்கும் நீங்க வந்து அம்மனுக்கே வளையல் அணிவதற்கு, காப்பா அணிவதற்கு நீங்க கண்டிப்பா கொடுக்கலாம். ஸோ ஆடி வெள்ளியில அடுத்து வாங்க வேண்டிய பொருட்கள்ல கண்ணாடி வளையல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து நம்ம பார்க்க போறது முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. முகம் பார்க்கும் கண்ணாடி நமக்கு இப்போ 5 ரூபா 10 ரூபாலேயே கிடைக்குது. சின்னதா ஸ்டாண்டோட இருக்கக்கூடிய கண்ணாடிகள்லாம் நமக்கு வந்து கிடைக்குது இல்லையா? இந்த கண்ணாடியை கண்டிப்பா ஆடி வெள்ளி அன்னைக்கு நீங்க வாங்கணும். வாங்கி உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய உருவம் எதுல வேணாலும் இருக்கலாம். விளக்குல தெரியலாம், போட்டோல தெரியலாம், இல்ல மகாலட்சுமி உருவமா நீங்க வச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட மகாலட்சுமியினுடைய முகத்தை பிரதிபலிக்கிற மாதிரி இந்த கண்ணாடியை நீங்க பூஜை அறையில பிளேஸ் பண்ணி வச்சிருங்க. ஸோ இது வந்து கண்ணாடியின் மூலமாக மகாலட்சுமியினுடைய கடாட்சியம் உங்க வீட்டுக்கு பிரதிபலிக்கிற மாதிரி ரொம்ப மங்களகரமான ஒரு பொருட்கள்ல மிக முக்கியமானது கண்ணாடியும் கூட. அதனால இதை நீங்க வாங்கி நான் சொன்ன மாதிரி பிளேஸ் பண்ணி பாருங்க. ஸோ இது எல்லாமே ஆடி கடைசி வெள்ளியில வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருட்கள். இது எல்லாவற்றிற்கும் மேலாக வீடு முழுக்க மணக்கும் வகையில வாசனை பொருட்களை நீங்க அன்றைக்கு கண்டிப்பா வாங்கணும். ஜவ்வாது, ஊதுபத்தி, சாம்பிராணி, இந்த மாதிரி சந்தனம், பன்னீர், இந்த மாதிரி வாசனை தரக்கூடிய பொருட்கள், பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு நீங்கள் வாங்கி அன்றைக்கு பயன்படுத்துதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வாசனை மலர்கள், வெள்ளிக்கிழமை அன்றைக்கு மல்லிகை, மறிக்கொழுந்து, இந்த மாதிரி நிறைய வாசனை தரக்கூடிய பொருட்கள் எவ்வளவோ பூக்கள் இருக்கு இல்லையா? அத்தனை பூக்களையும் உங்களால் எவ்வளவு காசு கொடுத்து வாங்க முடியுமோ, எவ்வளோ பூக்களை உங்களால் பறித்து எடுத்துட்டு வர முடியுமோ எடுத்துட்டு வந்து இறைவனுக்கு அந்த மனத்தோடு அப்படியே உங்களுடைய பூஜை அறை முழுக்க மணக்க மணக்க நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணுங்க. வீடு முழுக்க சாம்பிராணி போட சொல்லுங்க. மனம் அப்படின்றது இறைவனை வீட்டுக்கு வரவழைப்பதற்கான ஒரு அரும் மருந்துன்னு சொல்லியிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்களும் பெரியவர்களும் சித்தர்களும். அதனால வீடு முழுக்க இறைவனை அப்படியே மயக்கி வசீகரித்து கொண்டு வருவதற்கான மனம் நிறைந்த பொருட்களால வீடு முழுக்க நீங்க வந்து அலங்காரம் பண்ணி வைங்க. இந்த கடைசி ஆடி வெள்ளியில நிச்சயமா உங்க வீடு முழுக்க அனைத்து சகல சௌபாகியங்களும் நிறைந்திருப்பதற்கான வழிமுறைகளை உங்களுக்கு எளிமையா நான் சொல்லியிருக்கேன். நான் சொல்லியிருக்கிற பொருட்கள் எல்லாமே 50 ரூபாக்குள்ள வரக்கூடிய பொருட்களாக தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல எதெல்லாம் உங்களால செய்ய முடியுமோ மேக்சிமம் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த கடைசி ஆடி வெள்ளிக்கிழமை நீங்க வைத்திருக்கிற அனைத்து கோரிக்கைகளையும், உங்க மனசுல இருக்கக்கூடிய அனைத்து மனக்குறைகளையும் போக்கட்டும், மனம் மகிழ்ச்சியில நிறையட்டும். அதற்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடித்தவங்க கண்டிப்பா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.